இப்போ கள்ளக்குறிச்சியில் வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு 60 பேர் இறந்துருக்காங்க. இது வந்து இப்போ அரசாங்கம் வந்து தலைக்கு 10 லட்சம் வந்து கொடுத்துருக்காங்க. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
எதுக்கு குடிக்கிறவங்களுக்கு எதுக்கு இப்படி கொடுக்கணும்? அவங்க வேணும்னு தெரிஞ்சுதானே போய் குடிக்கிறாங்க, குடிக்காம தெரிஞ்சுதானே போய் குடிக்காங்க. அதுக்கு எதுக்கு அவங்களுக்கு கொடுக்கணும்? முதல்ல அதை ஒழிச்சாலே போதுமே, சரியாயிருமே.
இப்போ அவங்கள பத்தி யோசிக்கிறதோட அவங்க குடும்பம்னு ஒன்று இருக்குல்ல, அவங்களுக்கும் குடும்பம் இருக்கு, அதை பத்தி யோசிக்கணும்.
இல்லை, அவங்க குடும்பம் இருக்குன்னு அவங்களுக்கு நல்லா தெரியும்ல. என் குடும்பம் இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும், தெரிஞ்சுதானே நான் குடிக்கேன். அப்போ எதுக்கு அவங்களுக்கு கொடுக்கணும்?
அரசாங்கம் கொடுக்குறாங்களே,
அரசாங்கம் கொடுக்குறாங்க, அரசாங்கம் இது அதாவது அவங்க நிப்பாட்டணும், அவங்களால முடியல, அதுக்கு மேல இப்படி கொடுக்குறாங்க. அவங்க நிப்பாட்டினாலே எல்லாமே ஒழுக்கமாயிருமே. அவங்களால முடியாது எதுவுமே இல்லையே.
இப்போ குடிக்கிறதுக்கு அவங்களுக்கு டாஸ்மாக் இருக்கு, அதை மீறி அவங்க ஏன் அங்கே போறாங்க?
அதையும் அவங்க தான் தடை பண்ணணும். அரசாங்கம் தான் முடியாத எதுவும் உண்டா? இப்போ ஹெல்மெட் போடாம எல்லாம் பண்றாங்க, அது அரசாங்கம் தான் முடியுது இல்ல? அப்ப இதையும் அவங்களால முடியாதுன்னு சொல்றீங்க. அரசாங்கம் நினைச்சா டாஸ்மார்க்கே ஒழிக்கலாம், எதுக்கு விலையை குறைக்கணும்? டாஸ்மார்க்கே ஒழிக்க வேண்டியதானே? அப்படிதானே எல்லாம் சொல்றாங்க, டாஸ்மார்க் ஒழிக்கணும் தான் சொல்றாங்க அரசாங்கம். அப்ப இதையும் ஒழிங்க.
இதெல்லாம் வந்து முதல்ல இந்த அரசாங்கம் ஒரு கண்டிஷன் போட்டிருக்கணும். யாருக்குன்னா இதுல பெரிய போலீஸ் அதிகாரி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து ஆரம்பத்திலேயே ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்கணும். இந்தந்த மாதிரி இடம் இருக்கு, இந்தந்த மாதிரி ஜனம் குடிக்கிறாங்க கொள்றாங்க. கள்ளக்குறிச்சி அப்படின்றது வந்து போலீஸ் ஸ்டேஷன் இல்லாத இடம் கிடையாது, போலீஸ் ஸ்டேஷன் இருக்கிற இடம். போலீஸுக்கு தெரியாம அவங்க விற்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. இவ்வளோ தூரம் கையால இருந்து அவங்க அதெல்லாம் விற்கிறதுக்கு உதவியா இருந்தவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க, சரிங்களா? அரசியல்வாதியில இருந்து போலீஸ்ல இருந்து ஏகப்பட்ட சப்போர்ட் ஆள் இருக்க போய் தான் அவன் சாராயம் விற்கிறான். சாதாரண ஒரு மனிதன் வந்து ஒரு காட்டுக்குள்ள அவ்வளோ பெரிய லிட்டர் வச்சு காய்ச்சுற அளவுக்கு அவனுக்கு தைரியம் கிடையாது. பின் சப்போர்ட் இருக்கிறதுனால தான் அவன் செய்கிறான். இதுக்கு ஏன் நீங்கள் சப்போர்ட் செய்கிறீங்க? அரசியல்வாதி, போலீஸ்காரன், அட்வொகேட்டு, பெரிய பெரிய ஆள், இவ்வளோ பேர் அரசியல்ல இருந்து உதவி செய்யறதுனால தான் அவன் அந்த சாராயத்தை காய்ச்சுறான். நீங்களும் நானும் சாதாரணமாக போய் காட்டில் காய்ச்சலாம் முடியாது.
போட வந்தேன் நான் கலர் தான் சார். இப்போ ஒரு ஒரு கமல்ஹாசன் சார்னு சொல்கிறாரு, எப்படி வந்து ஒயின்ஸ்காரனா எப்படி நம்ம நிறுத்த முடியுங்கிறாரு. ஒரு ஊரில் வந்து ஒரு கிராமத்தில் வந்து ஒரு 10 கடை இருக்குன்னா வச்சுக்கோங்க, ஒரு 5 கடை குறைங்க, ஒரு 5 கடை கம்மியாகும்ல. இப்போ குடிக்கிறதுக்கு தேடி பிடிச்சி கண்டிப்பாக ஆளுங்க குறைக்க மாட்டாங்க, சரி கடையில் வச்சு போயிடுவாங்க. அப்படிலாம் சார் நம்ம கமல்ஹாசன் அவர் அப்படி பேசுகிறாரு. அதான் சார், நான் கள்ளக்குறிச்சி தான் ஏகப்பட்ட பேராக கிராமத்தில் கண்ணாபுரத்தில் செத்துட்டாங்க. சாராயம் குடிச்சு தான். அது என்ன பொடியே கடந்தாலும் என்ன கடந்தாலும் தெரியல, செத்துட்டாங்க. அரசியல்வாதி சொல்கிறாங்க, அவங்களும் ஒரு கருத்து சொல்கிறாங்க. நான் இவ்வளோ அதை 10 வச்சு தராரு, எடப்பாடியார் வந்து 50,000 தரேன், பிள்ளைங்களை படிக்க வைக்கிறேன், செலவெல்லாம் பண்ணுறாரு. அது வந்து சொல்லுவாங்க, அது நடைமுறைக்கு வருமா என்னன்னு தெரியல. அது அதான் சார் எனக்கு தெரிஞ்சதான் சொல்கிறேன்.
இப்போ நீங்க கள்ளக்குறிச்சின்னு சொன்னதுனால கேட்குறேன், இப்போ இந்த கள்ளச்சாராயங்கிற இது வந்து இப்போதான் நடக்குதா இல்லை இது காலங்காலமா நடந்துட்டு தான் இருக்காங்க?
இல்லை சார், அது நடந்துக்கிட்டு தான் இருந்திருக்கு. அது வந்து எப்படின்னா போலீஸார் யாருமே கண்டுக்காமல் விட்டுட்டாங்க. ஒரு சாவுக்கு ஒரு கல்யாணத்துக்கு அதுக்கு அது வந்து நிறைய ஃபேமஸாக வந்து அவங்க குடிக்க போகக்குள்ள அது இப்படி ஒரு நாலஞ்சு பேர் சாகல. அப்புறம் திரும்பி வந்து இவர் கலெக்டர் கூட அதுன்னு தெரியாது, வேதி வாந்தி அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு தான் எல்லாம் நிறைய பேர் இறந்ததே. அது அது என்ன எல்லாம் அரசியல்வாதிகள்லாம் மறைக்கிறாங்க, வேற ஒன்றும் கிடையாது.
இது கண்டினியூ ஆகிட்டே தான் இருக்கும். யார் என்ன பண்ணாலும் இதை வந்து ஸ்டாப் பண்ண முடியாது. ஸ்டாப் பண்ணாலும் இல்லீகலாக நடந்துகிட்டே தான் இருக்கும். இது ஒன்றும் பண்ண முடியாது, இதுக்கு வேற வழி இல்லை.
ஆனா குடிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு டாஸ்மாக் இருக்கு, ஏன் கள்ளச்சாராயத்தை போய் குடிக்க போறாங்க?
டாஸ்மாக் வசதி இல்லாதவங்க கள்ளச்சாராயம் தேடி போய் தான் இருப்பாங்க. அப்போ அதை தேடி போறவங்க எல்லாமே ஏழைங்க தான். காசு இருக்கிறவங்க எல்லாம் டாஸ்மாக் தான் போவாங்க. இல்லாதவங்க கண்டிப்பா அந்த பக்கம் தான் போய் ஆவாங்க. கண்டிப்பா அது ஒரு அவேர்னஸ் எல்லாம் கண்டிப்பா இருக்காது. சாராயம் குடிச்சவங்களுக்காக 10 லட்சம் கொடுக்குறது கண்டிப்பா வேஸ்ட்டு தான். அது வந்து ஊக்கப்படுத்துற மாதிரி தான் இருக்கு. இதுக்கு மேலேயும் சரி, வறுமையில இருக்கிறவங்களும் அதை பண்ண செய்வாங்க. குடிக்காதவங்களும் நம்ம இல்லாட்டி அவங்களுக்கு கிடைக்கும் 10 லட்சம் வீட்டுக்கு கிடைக்கும்னால போனாலும் போக சான்ஸ் இருக்கு.
10 லட்சம் கொடுக்கறதுனால அப்ப சத்து போயிடலாம். சாராயம் குடிச்சிட்டு, கள்ள சாராயம் குடிச்சிட்டு அவங்க காய்ச்சி விற்கலாம், அதை குடிச்சிட்டு சாவலாம். 10 லட்சம் கொடுக்குறாங்களேன்னு எத்தனை வருஷத்துக்கு சாப்பிடுவாங்க வச்சுக்கின்னு? ஒரு உயிர் வருமா? அவங்க குழந்தைங்களுக்கு அம்மா அப்பா வருமா? வருவாங்களா? பணம் வரும், அம்மா அப்பா வர முடியுமா?
இந்த நடவடிக்கை வந்து இறந்தவங்க எப்படியும் திரும்பி வரப்போறதில்ல. முதல்ல இந்த மாதிரி அந்தந்த மாவட்டத்தில் கள்ளச்சாராயம் காய்ச்சறது, திருட்டுத்தனமாக இந்த மாதிரி மெத்தனாலில் கலந்தது விற்கிறது, முதல்ல இதை வந்து ஒழிக்கிறதுக்கு கவர்மெண்ட் ஃபர்ஸ்ட் ஆக்ஷன் எடுத்தால் நல்லாயிருக்கும். பாதிக்கப்பட்டவங்களுக்கு செய்யறது அரசோட கடமை. ஆனால் இந்த மாதிரி தப்பே நடக்காத அளவுக்கு அவங்க ஆக்ஷன் எடுத்தால் இன்னும் நல்லாயிருக்கும். அதான் என்னோட கருத்து.
இப்போ டாஸ்மாக்லேயே இருக்கு, ஆனா அவங்க ஏன் அங்க போய் குடிக்கிற அளவுக்கு இருக்கு?
டாஸ்மாக் இருக்கு, அங்கே போய் குடிக்கிறாங்கன்னா டாஸ்மாகோட அது மலிவான விலையில கிடைக்குது. அவங்க கண்டதையும் கலந்து என்னென்னமோ இது பண்ணி கலக்குறாங்க. அது டாஸ்மாக்ல வாங்க முடியாதவங்க அங்கே போய் வாங்கி குடிக்கிறாங்க. அது திட்டு இல்லீகல் தானே. அது டாஸ்மாக்கு கவர்மெண்ட் இது பண்ற லைசன்ஸ்டு. அங்கே வாங்காம அவங்க இல்லீகலாக வந்து யார் விற்கிறாங்களோ அங்கே போய் முதல்ல அந்த மாதிரி இல்லீகலாக விற்கிறதே தப்பு. அந்த மாதிரி விற்கிறவங்கள வந்து ஆக்ஷன் எடுத்து அவங்கள நடவடிக்கை எடுக்கணும். எல்லா ஊர்லேயும் இது இருக்கு. அதனால இப்போ வந்து பாதிக்கப்பட போகிற இன்னோசன்ட் தான் நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. முதல்ல இந்த மாதிரி விற்கிறதே முதல்ல தடுத்து நிறுத்தினா கவர்மெண்ட் அதுக்கு ஆக்ஷன் எடுக்கணும்.
இப்போ இதுல வந்து 2 பெண்களும் இறந்திருக்காங்க, ஒரு மூதாட்டி இறந்திருக்காங்க. இப்போ பெண்களும் இது இந்த மாதிரி ஒரு இதுல போறது எப்படி பாக்குறீங்க?
பெண்கள் ஆண்கள்னு தனித்தனியாக அவங்கவுங்க விருப்பம் அதை செய்கிறவங்க. ஆனால் முதல்ல இந்த மாதிரி சட்டவிரோதமாக விற்கிறதே தப்பு. கவர்மெண்ட் வந்து அதை முதல்ல தடுக்கணும். ஆண்கள்லாம் வந்து இது பண்ணணும், பெண்கள் தான் இது பண்ணக்கூடாது அப்படின்னு இல்லை. முதல்ல இந்த மாதிரி அவாய்ட் பண்ணி முதல்ல கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணணும். அதுதான் என்னோட கருத்து. அதான் இப்போ அரசு ஊழியர்கள் ஒருத்தவங்க போட்டாங்களே, இந்த மாதிரி வந்து எங்களை ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் எங்களுக்கு எதுவும் கவர்மெண்ட்லேயும் தரல, அதனால வாங்க எல்லாரும் கள்ளக்குறிச்சி கிளம்பி போய் கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு 10 லட்ச ரூபா வாங்கலான்றாங்க. இது வந்து ஒரு வகையில் என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருந்தாலும், ஆனால் பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு அரசு ஏதாவது செஞ்சு தானே ஆகணும். அதுக்காக அவங்க செய்யறது தான். மற்றபடி வந்து ஸ்டாப் பண்ணுறது தான் இது ஒரே சொல்யூஷன்.
இப்போ நீங்க கவர்மெண்ட் ஜாப் இதை பத்தி சொல்லும் போது தான் தெரியுது. இப்போ அண்ணாமலை வந்து சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி இறந்து போனவங்களுக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் வந்து ஏற்படுத்தி தருவோம் அவங்க குடும்பத்தில் உள்ளவங்களுக்குன்னு சொல்லியிருக்காரு. இதை எப்படி நினைக்கிறீங்க?
அப்படின்னு பார்த்தா கவர்மெண்ட் ஜாப் வேணுன்றவங்கெல்லாம் போய் அங்கே வேணும்னே குடிச்சிட்டு இறந்துட்டாங்கன்னா அவங்க வீட்டில் ஒருத்தவங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிற மாதிரி தானே இருக்குது. பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீங்கள் என்ன செஞ்சாலும் சரி, முதல்ல இது வந்து ஒரு செட் ஆஃப் பர்சன் பாதிக்கப்படுறாங்கன்னா அடுத்தடுத்து பாதிக்கப்பட போகிறவங்க எண்ணிக்கை தான் அதிகமாக தவிர்த்து இது கம்ப்ளீட்டாக நிறுத்த முடியாது. அதனால நிறுத்துறதுக்கு என்ன வழியோ அதை முதல்ல பார்க்கலாம்.
அது என்னன்னா, இது வந்து ஊக்குவிக்கிற மாதிரி இருக்கும்.
மறுபடியும் மறுபடியும் குடிக்கிறவங்க என்ன பண்ணா, இது மாதிரி நம்ம குடிச்சிட்டு இறந்தா கூட நம்ம குடும்பத்துக்கு அரசு பணம் கொடுக்குமோங்கிற வந்து ஒரு அவநம்பிக்கை வந்துடும். அது மேலும் குடிக்கிறதுக்கான ஊக்குவிக்கிறதுக்கான ஒரு வேலையா இருக்கும். இது அரசு மேலேயும் குறை சொல்ல முடியாது, இவங்க இந்த கொடுத்தது தவறா போயிடும். அரசை மட்டுமே வந்து குறை சொல்ல முடியாது. ஏன்னா அரசு ஒரு 2 லட்சம் கொடுக்குறேன்னு சொன்னா கூட எதிர்கட்சிகள் கொடுக்க முடியலைன்னாலும் கூட இப்பயுமே வந்து 10 லட்சத்துக்கு 25 லட்சம் கொடுக்கலாம்னு கூட சொல்றாங்க. அது அவங்களுடைய யூகமாக இருக்கலாம். ஆனா இது வந்து யாரு சொன்னாலுமே அது ஊக்குவிக்கிற மாதிரி தான் இருக்கும். மேலும் மேலும் குடிக்கிறதுக்கான ஒரு இதை தூண்டுற மாதிரி தான் இது எந்த இது சொன்னாலுமே.
இப்போ அரசாங்கமே
நான் என்ன சொல்றேன், நீங்க கேட்குற கேள்வி கரெக்டான கேள்வி. இப்போ கடலுக்குள்ள மீன் பிடிக்க போய் இறந்து போயிடுறான், அவனுக்கு ஒரு 5 லட்சம் கொடுக்கலாம் அப்படின்னு கூட நீங்க நினைக்கலாம். அது மாதிரி திடீர்னு போறோம், ஆக்சிடென்ட்ல இறந்து போறாங்க, அவங்களுக்கு கொடுக்கலாம்னு. ஆனா இது வந்து கொடுக்கலாங்கிற ஒரு இதுக்கு என்னன்னா, அரசு ஒரு 5 லட்சம் கொடுக்கணும் போயில எதிர்கட்சி நீ 10 லட்சம் கொடுங்கிற மாதிரி இருக்கு. இது எல்லாருமே வந்து போதைக்கு வந்து அடிமையாக்குறதுக்கு தான் இந்த அரசுகள் திட்டமிடுறதை தவிர வர்றவங்களை வந்து வாழ வைக்கணுங்கிற எண்ணம் இது எந்த அரசாக இருந்தாலும் அதை முடிக்கணுங்கிறதான் இது. இப்போ நானா இருக்கட்டும் நீங்களா இருக்கட்டும், அவங்க வந்து குடிக்க சொல்லி அரசு சொல்லலை, அது நம்ம போனதுனால நம்ம அடிமையாயிருக்கிறோம். அதை மேலும் ஊக்குவிக்கிற மாதிரி தான் இருக்கு அரசனுடைய திட்டங்கள். இந்த தேர்தல் பிரச்சாரத்துல கூட நம்ம உதயநிதி கேட்டாப்புல, மதுக்கடையை மூடுறோம்னு சொன்னா நீங்க ஓட்டு போடல அப்படின்னு. அதுதான் நடந்திருக்கு.
தவறு சார். அதாவது வந்து கள்ளச்சாராயன்றது வந்து விஷச்சாராயத்தை காய்ச்சி விற்கிறாங்கன்னு நல்லா தெரியுது. மக்கள் இதை அருந்துறது பெரிய தவறு. இன்னும் ஒன்று எடுத்துக்கிட்டிங்கன்னா, கவர்மெண்ட் இதுக்கு 10 லட்சம் நிவாரண இது கொடுக்குறாங்கன்னா பெரிய தவறு. எதனால் கொடுக்கணும் 10 லட்சம்? தவறு. இதை வந்து ஏழை எளிய மக்களுக்கு இல்லாதப்பட்டவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவியாக செஞ்சுட்டு போயிடலாம். இது வந்து 10 லட்சம் அவனுக்கு கொடுக்கணும் அப்படின்றது வந்து தவறு, செய்யக்கூடாது. அந்த மாதிரி கொடுக்கவும் கூடாது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்ட்ல இறந்தவங்களுக்கு வந்து தாராளமாக ஒரு 5 லட்சத்துல இருந்து 10 லட்சம் வரைக்கும் கொடுக்கலாம். காரணம் அது எதர்ச்சியாக நடக்கிறது. அதுக்கு கவர்மெண்ட் கொடுக்கறதுல தவறு கிடையாது, தாராளமாக கொடுக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்ட் அப்படின்றது வந்து எதிர்பாராத விதமாக நடந்துருது. அதனால அவங்களுக்கு அந்த ஃபேமிலிக்கு அந்த 10 lakhs கொடுக்கறது வந்து தாராளமாக உதவி செய்யலாம். கவர்மெண்ட் அந்த சலுகை செய்யலாம். இந்த மாதிரி குடிகாரங்களுக்கு கொடுக்கறது வந்து பெரிய முட்டாள்தனம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 19 வயசு பையன் அதில் இன்வால்வ் ஆகிருக்கிறதா கேள்விப்பட்டேன் நியூஸில். அது வந்து அவனுடைய அந்த விஷ சாராயத்துக்கு ஏதோ ஒரு மருந்தோ ஏதோ மெடிசன் கொடுக்கும்போது அதில் நடந்த தவறுகள் தான் இது, சரிங்களா? அதாவது வந்து அந்த பையனுடைய இதுன்னு சொல்ல முடியாது. கள்ளச்சாராயம் காய்ச்சுறாங்கன்னா நீங்கள் ஏன் அதை அருந்துறீங்க? அது பெரிய முட்டாள்தனம். காரணம் என்னன்னா, ஒயின் ஷாப் இருக்குது, பார் இருக்குது, அந்த மாதிரி இடத்துல போய் அழகாக நீட்டாக சாப்பிட்லாம், வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு சாப்பிட்லாம். கள்ளச்சாராயன்றது இதுக்கு முன்னால் இருந்த அரசியல்வாதியும் செஞ்சுருக்காங்க, நிறைய பேர் இறந்துருக்காங்க. இந்த மாதிரி இதெல்லாம் நிறைய நடந்திருக்கு.
இந்த அரசாங்கம் தான் செய்கிறாங்கன்றது வந்து சொல்றது பெரிய முட்டாள்தனம் சார். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா 150 ரூபா தான் ஒரு குவார்டர் சரக்கு. அதை வந்து யார் வேணாலும் வாங்கி சாப்பிடலாம். இப்போ 35 பேர் இறந்துருக்காங்கன்னா இவன் வந்து ஒரு நாளைக்கு 100 ரூபா 150 ரூபா சம்பாதிக்கிறவன் கிடையாது. 500 ரூபாய்க்கு மேலே சம்பாதிக்கிறவன். 300 ரூபா வீட்டுக்கு கொடுத்தா கூட 200 ரூபா வச்சு செலவு பண்ணி டாஸ்மார்க்கில் அழகாக சாப்பிடலாம். இது வந்து அவனோட முட்டாள்தனம். இது வந்து அரசாங்கம் வந்து பொறுப்பேற்கவே கூடாது. எதுக்கு 1 லட்சம் 10 லட்சம் அப்படின்னு ஏன் கொடுக்குறீங்க? கொடுக்கக்கூடாது. ஒரு கவர்மெண்ட் வந்து ஏழை எளியோருக்கு, இல்லாதப்பட்டவங்களுக்கு, ரோட்டில் எவ்வளோ பேர் படுத்து தூங்குறாங்க, அவங்களாம் வீடும் இல்லை, வாசல் இல்லை, சாப்பிட சாப்பாடு இல்லை. அந்த மாதிரி ஏழை எளியோரை கூப்பிட்டு வந்து இந்த அரசாங்கம் உதவி செய்யலாம் தாராளமாக. இந்த மாதிரி அரசாங்கம் வந்து இவங்களுக்கு 10 lakhs கொடுக்கறது வந்து பெரிய தவறு சார்.
இந்த கள்ளக்குறிச்சி சம்பவம் பார்த்தாக்க ரொம்ப பரிதாபமானது தான். இருந்தாலும் அது வந்து அரசாங்கம் வந்து நல்ல முறையில் முதலே இதுக்கு வேண்டிய இதெல்லாம் நடவடிக்கைலாம் எடுத்திருந்தாக்க இவ்வளோ ஆகாது. இப்போ முதலமைச்சர் சொல்கிறாரு எத்தனையோ லட்சம் லிட்ரு ஊழல்லாம் அழிச்சாங்க அப்படின்னு சொல்லி. மோரோவர் இந்த போலீஸ்லாம் எத்தனையோ பேர்லாம் அரெஸ்ட் பண்ணுறதா சொல்கிறாங்க. இவ்வளோ நாள் இவங்கெல்லாம் எங்கே போயிருந்தாங்க அவங்க? இப்போ இவ்வளோ நாள் அவங்கெல்லாம் இந்த மாதிரி கள்ளத்தனமாக காசு சம்பாதிச்சுட்டு தானே இருந்திருக்காங்க. அதனால் இதெல்லாம் சும்மா 10 லட்சம் இதெல்லாம் வந்து ரொம்ப உண்மையிலேயே இதெல்லாம் வந்து தவறான முன்னுதாரணம். இப்போ எவ்வளோ பேர் தியாகிகள்லாம் வந்து ஒரு நாள் வேலை சாப்பாட்டு கூட இல்லாமலாம் சாவறான். அவனுக்கெல்லாம் ஒரு உதவி செய்யறதுக்கு இல்லை இந்த அரசாங்கம். இந்த மாதிரிலாம் இந்த மாதிரி கள்ளச்சாராயம் குடிச்சு சேர்த்தவன்னா அவன் ஏன் சாவறான்? நீ ஏன் அதை விற்கிற? விற்கிறவன் முதல்ல புடி, குடிச்சவன் மேலே தப்பு சொல்லாத. ஆனால் அவனுக்கு அது 60 ரூபா 70 ரூபாய்க்கு கிடைக்குதுன்னு சொல்லிட்டு அது போய் குடிக்கிறான்னா அது உன்னுடைய தப்பு தான். அது கூட முதல்ல பார்த்தாக்க இந்த இது மது விலக்கை பூரணமாக அமுல்படுத்தணும். இதனால் எத்தனையோ குடும்பங்கள்லாம் அழிஞ்சு போகுது. சாதாரணமாக டூ வீலரில் வந்து ஹெல்மெட் போடாமல் போனாக்கா 1000 ரூபா ஃபைனுங்கிறான். அந்த 1000 ரூபா ஃபைனுக்கு பதிலா ஒரு 500 ரூபாய்க்கு அவனுக்கு ஒரு ஹெல்மெட்டை கொடுத்து ஒரு 500 ரூபா ஃபைன் வச்சாக்க அது அவனுக்கு ஒரு உபயோகமாக இருக்கும். இதெல்லாம் விட்டுட்டு 1000 ரூபா ஃபைன் போட்டு அன்றைக்கி திரும்பி அவன் நாளைக்கு யாரும் போலீஸ் எல்லா இடத்துல அவன் தப்பிச்சு போகிறதுக்கு பார்ப்பான். ஒரு 500 ரூபாய் எடுத்துக்கிட்டு 500 ரூபாய்க்கு ஒரு ஹெல்மெட் கொடுக்கலாம்ல. இதையும் இந்த அரசாங்கம் செய்ய மாட்டேங்குது.
இப்போ டாஸ்மாகை எடுத்துட்டா பூர்ண மது விலக்குன்னு சொல்றீங்க. இப்போ டாஸ்மாக் இருக்க மாதே இவ்வளவு கள்ளச்சாராயம் இதெல்லாம் நடக்குது. டாஸ்மாக் எடுத்துட்டாங்கன்னா இன்னும் கொஞ்சம் அதிகரிக்கும் தானே கவர்மெண்ட் சொல்றாங்க.
அதை விட நான் கூட ஒரு இதில் படித்தேன், சொல்கிறாங்க இதை வந்து ஏலம் விட்டுறணுங்க அப்படிங்கிறாங்க. அவங்க பார்த்துப்பாங்க இந்த வேலையை, கள்ளச்சாராயம் விற்காத இடத்த விற்காம இன்னொருத்தன் விற்காத அளவுக்கு அவங்க பார்த்துப்பாங்கன்ற மாதிரிலாம் சஜஷன்லாம் கொடுக்குறாங்களாம். அதெல்லாம் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு தெரியலை. ஏன்னா இப்போ நான் வந்து ஒரு 1000 ரூபாய்க்கு ஒரு இடத்துல கடை இருக்கிறேன்னா அந்த இடத்துல வேற எவனையும் சாராயம் காய்ச்சி விட மாட்டேன் நான். அந்த மாதிரி இது கான்செப்டில் சொல்கிறாங்க சில பேர் அந்த மாதிரிலாம். அதெல்லாம் எந்த அளவுக்கு இது ஒர்க் அவுட் ஆகும்னு தெரியல. இதெல்லாம் இருந்து நம்ம சமுதாயத்திலே புரையோடி போனது இதெல்லாம். முதல்ல அவங்களாம் கூட அந்த மாதிரி அடிக்ஷன் ஆயிருக்கு, என்ன பண்ண முடியும்?
இல்லை, அதுதான் சொல்கிறேன், அடிக்ஷனுங்கிறது இதுதான். ஒரு இவ்வளோ இது வயசான ஒரு லேடி வந்து இந்த மாதிரி சாப்பிட்டு செத்து போயிருக்குன்னா என்ன அர்த்தம்? அதுக்கு குடிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அது அந்த மாதிரி அடிக்ஷன் ஆகிப்போச்சு. அந்த குடும்பத்தை சேர்ந்த குழந்தைகள்லாம் பாவம், தாய் தந்தை இல்லாமல் ரொம்ப அவஸ்தைப்படும். அதுக்கு வேண்டிய இதை உதவி செய்கிறது நல்லது தான். இருந்தாலும் இதை வந்து ஊக்குவிக்கக்கூடாது. இந்த மாதிரி உங்களுக்கெல்லாம் 10 லட்சம் கொடுத்தெல்லாம் அந்த மாதிரிலாம் இதெல்லாம் ஒரு தவறான முன்னுதாரணம். கவர்மெண்ட் இப்போ நம்மலாம் வந்து வரி கட்டி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ இதுக்கு ஒரு 10 லட்சம் 10 லட்சம் எத்தனை பேர் இப்போ பாருங்க, 50 55 ஆச்சு, இப்போ 60ங்கிறாங்க. இதெல்லாம் ஒரு தவறான முன்னுதாரணம் உண்மையிலேயே. இல்லை, அவங்க குடும்பத்துக்கு வேண்டிய அந்த சின்ன குழந்தைகள்லாம் ஆதரவற்று இருக்குன்னு அதுக்கெல்லாம் ஏதாவது கொடுத்தாக்க அதில் ஏதோ நன்மை உண்டு. அதுங்களுக்கு ஏதோ ஃப்ரீயாக ஸ்கூல் எஜுகேஷன், அதுக்கு படிப்பு, அது கொஞ்சம் அதாவது ஒரு ஸ்கூல் ஃபைனல் வரைக்கும் வந்து அதுக்கப்புறம் மேலே படிக்கணுங்க, அதை ஒன்றா ஏற்பாடு பண்ணலாம்.
அதையும் சொல்லியிருக்காங்களே, இபிஎஸ் சொல்லியிருக்காரு, அதிமுக சார்பாக அவங்களுக்கு வந்து 10 வருஷம் படிப்பு உதவி வந்து பண்ணுவோம் அப்படின்னு இருக்காங்க.
சரி, எல்லாரும் இப்போ சொல்கிறாங்களே தவிர அப்போ கடைசி வரைக்கும் யார் பண்ண போகிறாங்கன்றது அதுதான் தெரியலை நமக்கு.